ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 12, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பலவிதமான வழிகளிலும் ரூபங்களிலும் அவனுக்கு சேவையாற்றி வழிபடுவதற்காக புது புது பொருட்களை இறைவன் அளித்திருக்கிறான் என்று நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும். எப்போதும் புதிய வாய்ப்புகளுக்காக பிரார்த்தித்து உங்களது கரங்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பத்திற்காக குதூகலம் அடையுங்கள். இந்த மனப்பாங்கு அளவிட முடியாத சந்தோஷத்தை அளிக்கிறது. இந்த சந்தோஷத்தில் தோய்ந்த ஒரு வாழ்க்கையை நடத்துவதே உண்மையில் பேர் ஆனந்தமாகும். சூரியோதயத்திலிருந்து அஸ்தமனம் வரை செய்யும் எதுவும் இறை வழிபாடாக கருதி அர்ப்பணிக்கப்பட வேண்டும். எவ்வாறு புதிய மலர்களை மட்டுமே பறித்து அவற்றை சுத்தமாகவும் வாடிவிடாமலும் இருக்குமாறு வைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்தப்படுகிறதோ, அவ்வாறே செயல்கள் அனைத்தும் பரிசுத்தமானதாகவும் களங்கமற்றதாகவும் இருக்குமாறு செய்வதற்கு இடையறாத முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கண்ணோட்டத்தை அனுதினமும் மனக்கண் முன் வைத்து அதற்கேற்றபடி வாழ்க்கை நடத்தினால் பின்னர் அதுவே ஒரு இடையீடு இல்லாத இறைவனது சேவையாக ஆகிவிடும். நான், நீ என்ற உணர்வுகள் விரைவில் மறைந்துவிடும். சுயநலத்தின் சுவடுகள் அழிக்கப்பட்டுவிடும். வாழ்க்கை பின்னர் தானாகவே ஒரு மெய்யான இறைபக்தியாக பண்பட்டுவிடும். பிரேமவாகினி அத்தியாயம் 8. இறைவன் கருணையே நிறைந்தவன். உங்களுள் மூச்சு இருக்கும் வரையிலும் உங்களுக்கு நினைவு இருக்கும் வரையிலும் அவனை போற்றி வழிபடுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.